ஒழுக்கம் விழுப்பந்தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
உயர்வினை தருகின்ற ஒழுக்கத்தை என்றும் உயிரை விட உயர்ந்ததாய் கருதிடல் வேண்டும்.
பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கந் தெரிந்தோம்பித் தேறினும் அஃதே துணை.
ஒழுக்கமே உயிரை காத்து நிற்கும். அவ்வொழுக்கத்தை போற்றிக் காத்திடல் வேண்டும்.
ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும்.
ஒழுக்கம் உடையவன் பிறந்த குடி உயர்ந்த குடி. ஒழுக்கம் இல்லாதவன் பிறந்த குடி இழிந்த குடி.
மறப்பினும் ஒத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும்.
மறந்த வேதத்தை மறுபடியும் கற்க முடியும். இழந்த ஒழுக்கத்தால் குலப்பெருமை கெடும்.
அழுக்காறுடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கமிலான் கண் உயர்வு.
பொறாமை உள்ளவனிடம் செல்வம் தங்காது. ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது.
ஒழுக்கத்தினொல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து.
ஒழுக்கம் தவறினால் இழிவு வருமென்பதை அறிந்தவர் ஒழுக்கம் தவறுவது இல்லை.
ஒழுக்கத்தினெய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவரெய்தாப் பழி.
ஒழுக்கம் இருந்தால் உயர்வை அடைவர். ஒழுக்கம் இழந்தால் பழியை அடைவர்.
நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கந் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும்.
தூய ஒழுக்கம் இன்பத்திற்கு வித்தாகும். தீய ஒழுக்கம் துன்பத்திற்கு விதையாகும்.
ஒழுக்கமுடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல்.
வாய் தவறியும் ஒழுக்கம் உடையவர் தீய சொற்களை சொல்ல மாட்டார்.
உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றுங் கல்லாரறிவிலாதார்.
உலகத்தோடு ஒத்துப்போக இயலாதவர்கள் பல நூல்கள் கற்றும் அறிவு இல்லாதவர்கள்.